அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி. இன்றைய காணொலியில நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, காவல்துறை சித்திரவதைக்கு உட்படக்கூடிய நபர்கள் புகார் அளிப்பதற்காக ஒரு சட்டம் கொண்டு வரப்பட்டிருக்கு. தமிழ்நாடு காவல்துறை சீர்திருத்த சட்டம் ரெண்டாயிரத்தி பதிமூணு, the Police Reform Act two thousand thirteen. இந்த சட்டம் ஐந்து அத்தியாயங்களை கொண்டது, இருபத்தி மூணு பிரிவுகளை உள்ளடக்கியது. ஐந்து அத்தியாயம் இருபத்தி மூணு பிரிவுகளை உள்ளடக்கியது. இந்த ச இதை நம்ம எந்த இந்த காணொலியில என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இந்த சட்டத்தின் நோக்கம் என்ன, எதற்காக இந்த சட்டம் கொண்டு வரப்பட்டிருக்கு, அதாவது இந்த சட்டத்தின்படி யார் யார் மீது நம்ம புகார் அளிக்கலாம், எப்படி புகார் அளிக்கலாம், எங்கு புகார் அளிக்கலாம், இதைத்தான் முழுமையாக நம்ம பார்க்க போறோம். இந்த சட்டத்திலேயே சொல்லக்கூடிய ஒரே ஒரு வார்த்தை தான் என்ன அப்படின்னா, சீரியஸ் மிஸ்கண்டக்ட் அப்படின்னா காவல்துறையால் கடுமையான சித்திரவதைக்கு உட்படக்கூடிய நபர்கள் இந்த சட்டத்தின்படி புகார் அளிக்கலாம். அப்ப இந்த சட்டம் வந்து ஏற்கனவே இந்த காவல்துறையில பாலியல் பலாத்காரங்கள், நான் சொல்ல இந்த சட்டத்திலேயே வந்து அதுதான் சொல்லப்பட்டிருக்கு. சீரியஸ் மிஸ்கண்டக்ட், பாலியல் பலாத்காரம், கடுமையாக தாக்குதல், இது மாதிரி பொதுமக்கள் இந்த மாதிரி விசாரணை என்ற பேர்ல தாக்குறாங்க. ஏற்கனவே இதுக்காக நம்ம வந்து பாத்தீங்கன்னா அந்த குற்ற விசாரணை முறை சட்டம், முந்தைய குற்ற விசாரணை முறை சட்டமாக இருக்கட்டும், இல்ல இப்ப இருக்கக்கூடிய பிஎன்எஸ்எஸ் பாரதிய நாகரிக் சுரக்ஷா சன்ஹிதா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாக இருக்கட்டும், அதுல தெளிவாக காவல்துறை எப்படி விசாரணை செய்யணும், ஒரு கைதியை ஒரு கைதியை எப்படி கைது செய்யணும்னு நம்ம சொல்லியிருக்கோம். ஆனா அதை துளி அளவும் கடைபிடிக்கல. அதையும் தாண்டி என்கொயரி ஆக்ட்னு ஒரு ஆக்ட் இருக்கு. ஒரு விசாரணை செய்வது ஜுடிஷியல் என்கொயரி ஆக்ட்னு சொல்லக்கூடிய விசாரணைக்கான சட்டம் இருக்கு. அதையும் காவல்துறை பின்பற்றல. சரி, அதைத்தான் பின்பற்றல அப்படின்னா போலீஸ் ஸ்டாண்டிங் ஆர்டர் என்று சொல்லக்கூடிய காவல் நிலை ஆணைகள் இருக்கு, அதையும் பின்பற்றல. அப்படி பின்பற்றாம கஸ்டடியல் டெத் நடக்குது, அடிச்சே கொல்றாங்க, இல்ல பெண்களை வந்து காவல் நிலையத்திலேயே பாலியல் பலாத்காரம் பண்றாங்க காவலர்கள். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில அவர்கள் மீது புகார் அளிக்கணும் அப்படின்னா எங்க புகார் அளிக்கணும்னு நமக்கு தெரியல. எங்க புகார் அளிச்சாலும் சம்பந்தப்பட்ட காவல் நிலையத்துக்கே வருது, சம்பந்தப்பட்ட காவலரே அதை விசாரிக்கிறாரு. அதனால் மிகுந்த அச்சுறுத்தல் ஏற்படுது. போலீஸ் மீது நடவடிக்கை எடுப்பதற்கு நீதிமன்றத்தை நாட வேண்டிய ஒரு காலகட்டம் இருக்கு. ஆனால் அவர்கள் மீது விசாரணை செய்வதற்காக ஒரு அமைப்பை உருவாக்கணும், அதுக்காக ஒரு சட்டத்தை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி அந்த பிரகாஷ் சிங் அப்படிங்கிறவர் வந்து உச்ச நீதிமன்றம், டெல்லி உச்ச நீதிமன்றத்துல ஒரு வழக்கு தொடுக்கிறாரு. அந்த வழக்கை விசாரணை செய்த அந்த நீதிமன்றம் ஒரு ஆகச்சிறந்த ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்கு. ஒவ்வொரு மாநிலங்கள் அளவிலும் இந்த போலீஸ் ரிஃபார்ம் ஆக்ட் கொண்டு வரப்படணும், சட்டம் இயற்றப்படணும். அந்த சட்டம் இயற்றப்பட்டு அந்த சட்டத்தில் என்னெல்லாம் நீங்க சொல்லணும்னா, அந்த சட்டத்தின்படி ஒரு அமைப்பை உருவாக்கணும். அதான் அந்த போலீஸ் கம்ப்ளைண்ட் அத்தாரிட்டி. நம்ம ஏற்கனவே போலீஸ் கம்ப்ளைண்ட் அத்தாரிட்டி எப்படி செயல்படணும், எப்படி புகார் அளிக்கணும்னு நம்ம காணொலியாக நம்ம சேனல்ல பதிவு செஞ்சிருக்கோம். பார்க்காத நபர்கள் கட்டாயமாக பாருங்க, அதாவது டிஸ்கிரிப்ஷன்ல நான் கொடுக்குறேன். அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா, அப்படி நீங்க அளிக்கக்கூடிய புகார் மனுவை யார் யார் விசாரிக்கணும், யார் யாரிடம் விசா அனுப்பணும் அப்படின்னா, ஸ்டேட் அளவுல மாநிலங்கள் அளவிலும் நீங்க ஒரு புகார் ஆணையத்தை வச்சிருக்கணும், மாவட்ட அளவிலும் ஒரு புகார் ஆணையத்தை வச்சிருக்கணும் அப்படிங்கிறாங்க. இப்ப மாநில மாநிலங்கள் அளவில் இருக்கக்கூடிய புகார் ஆணையத்திற்கு ஹோம் செக்ரட்டரி, ஹோம் செக்ரட்டரி வந்து பாத்தீங்கன்னா அந்த செயலாளர் வந்து சேர்பர்சனா இருப்பாரு. அதுக்கு கீழே டிஜிபி இருப்பாரு, ஏடிஎஸ்பி சாரி ஏடிஜிபி என்று சொல்லக்கூடிய கூடுதல் அந்த துறை தலைவர் இருக்கார்ல, காவல்துறை தலைவர் ஏடிஜிபி வந்து லா அண்ட் ஆர்டர் இருப்பாரு. ரெண்டாவது கிரைம் பிரான்ச் ஏடிஜிபி இருப்பாரு. இந்த கிரைம் பிரான்ச் எதுக்கு வாராரு, இன்வெஸ்டிகேஷன் கிரைம் கிரைம் பிரான்ச் எதுக்கு வாராருங்கிறத நான் போக வந்து போகும்போது சொல்றேன். அவர் தான் முக்கிய பங்கு இதுல வகிக்கணும். அதுக்கடுத்து இதுல வந்து பாத்தீங்கன்னா, சரி இந்த ஸ்டேட் லெவல்ல வந்து இந்த ஹோம் செக்ரட்டரி தான் வந்து சேர்பர்சனா இருப்பாங்க, டிஜிபி இருப்பாங்க, எல்லாம் இருப்பாங்க. யார் மீது இங்க புகார் அளிக்கலாம் அப்படின்னா, எஸ்பி, எஸ்பிக்கு மேல இருக்கக்கூடிய டிஐஜி, ஐஜி இந்த ரேங்க்ல இருக்காங்க பாத்தீங்களா, இவங்க மீது நீங்க புகார் அளிக்கணும். இவங்க ஏதாவது இந்த மாதிரி தவறு செஞ்சாலோ, இல்ல உங்ககிட்ட மிஸ்பிஹேவியர் பண்ணாலோ, இல்ல இந்த மாதிரி ஒரு கஸ்டடியல் டெத்துக்கு உடந்தையா இருக்காங்க, இல்ல அடிக்கிறாங்க, துன்புறுத்துறாங்கன்னா, நீங்க இவங்க மீது ஸ்டேட் அந்த என்கொயரி கமிஷன்ல நீங்க புகார் அளிக்கலாம், அந்த போலீஸ் கம்ப்ளைண்ட் அத்தாரிட்டியில. சரி, அப்ப டிஸ்ட்ரிக்ட் லெவல்ல ஒண்ணு இருக்கும். டிஸ்ட்ரிக்ட் லெவல்ல யார் அதுக்கு சேர்பர்சன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் வந்து ஒரு மெம்பரா இருப்பாரு. அதுல சேர்பர்சனா இருக்கக்கூடியவர் வந்து பாத்தீங்கன்னா மாவட்ட ஆட்சியர். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கூடுதல் காவல் கண்காணிப்பாளர் வந்து அந்த ஹெட் குவார்டர்ஸ் வந்து கூடுதல் கா தலைமை எடுத்து கூடுதல் காவல் கண்காணிப்பாளர் வந்து பாத்தீங்கன்னா அதுல ஒரு ஒன் ஆஃப் the மெம்பரா இருப்பாங்க. இதுல யார்கிட்டெல்லாம் புகார் அளிக்கலாம் அப்படின்னா, காவல் நிலையத்துல இருக்கக்கூடிய முதல் அந்த grade one police, constable, S I, D S P, இவங்கெல்லாம் தப்பு பண்றாங்க பாத்தீங்களா, இன்ஸ்பெக்டர், இவங்க மேல எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நீங்க டிஸ்ட்ரிக்ட் லெவல்ல நீங்க புகார் அளிக்கலாம். இந்த புகார் மனுவை எந்த பிரிவின் கீழ் நீங்க புகார் அளிக்கணும், இதை அவர்கள் எப்படி விசாரணை செய்யணும் என்பதைத்தான் நம்ம இந்த police reform act two thousand தேர்ட்டீன்ல தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. நம்ம அதைத்தான் நம்ம பார்க்க போறோம். இப்ப பாத்தீங்கன்னா ஏற்கனவே நம்ம சொல்லிட்டோம், இது ஐந்து அத்தியாயங்களையும் இருபத்தி மூணு பிரிவுகளையும் உள்ளடக்கிய இந்த சட்டம். முக்கியமான ஒரு பிரிவு என்னன்னு பாத்தீங்கன்னா பிரிவு பனிரெண்டு. பிரிவு பனிரெண்டுல தான் என்ன இருக்கு, எப்படி இந்த புகார் மனுவை நீங்க பிரிவு அத்தியாயம் நாலு பிரிவு பத்துல என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, the government shall establish at the state level police complaint authority. Tamil Nadu government என்ன பண்ணணும்? ஒரு state level complaint authority, police complaint அத்தாரிட்டியை உருவாக்கணும். இதோடைய சேர்பர்சன் வந்து secretary in charge of the home department, home secretary. அதுக்கப்புறம் இதுல வந்து அந்த டிஜிபி வந்து ஒரு மெம்பரா இருப்பாங்க. அப்புறம் ஏடிஜிபி வந்து லா அண்ட் ஆர்டர் ஒரு ஒன் ஆஃப் the மெம்பரா இருப்பாங்க. இதுதான் வந்து ஸ்டேட் லெவல் இருக்கக்கூடிய அந்த கம்ப்ளைண்ட் அத்தாரிட்டியோடைய பொசிஷன். அதுல பிரிவு பனிரெண்டு உட்பிரிவு ஒண்ணுல நீங்க கம்ப்ளைண்ட் அளிக்கணும். பனிரெண்டு உட்பிரிவு ஒண்ணுல கம்ப்ளைண்ட் எப்படி கொடுக்கணும் அப்படின்னா, அதுல தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு பாத்தீங்கன்னா, இந்த போலீஸ் ஸ்டேஷன்ல இல்ல போலீஸ்ட நீங்க விசாரணைக்கு போகும்போது அந்த சூப்பரண்டா போலீஸ் இல்ல அதற்கு மேல் உள்ளவர்கள் உங்ககிட்ட சீரியஸ் மிஸ்கண்டக்ட், நல்ல வார்த்தையை புரிஞ்சுங்க, சீரியஸ் மிஸ்கண்டக்ட் நடந்துருச்சு, அந்த மாதிரி பண்ணிட்டாங்க அப்படின்னா, அதுல ஈடுபட்டாங்க அப்படின்னா, அந்த சீரியஸ் மிஸ்கண்டக்ட்ல எதெல்லாம் வரும்னு பாருங்க. Death in police custody, rape, ரெண்டாவது பாத்தீங்கன்னா கடுமையாக தாக்குதல், கொடுங்காயம் ஏற்படுத்துதல், இதெல்லாம் வந்து கா அவங்க பண்ணுனாங்க அப்படின்னா நீங்க இத இந்த Police Reform Act two thousand thirteen section twelve வந்து பாத்தீங்கன்னா அத்தியாயம் நாலு பிரிவு பனிரெண்டுல நீங்க புகார் அளிக்கலாம். இந்த புகார் மனுவை யார் அளிக்கலாம் அப்படிங்கிறது அடுத்து சொல்லப்பட்டிருக்கு. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாருங்க. இந்த விக்டிம் விக்டிம் இருக்காங்கல்ல, தாக்க அந்த தாக்குதலுக்கு ஆளாக்கப்பட்டவங்க யார் இதில் பாதிக்கப்பட்டாங்களோ அந்த விக்டிம் வந்து ஸ்வோன் அஃபிடவிட்டி, அதாவது ஒரு நோட்ரி பப்ளிக்ட நீங்க ஸ்வான் அஃபிடவிட்டி எழுதணும், அஃபிடவிட்டி நீங்க ஃபைல் பண்ணணும். அவர் மூலியமாக எழுதி நீங்க புகார் மனுவா கொடுக்க கூடாது, அஃபிடவிட்டியாவே நீங்க ஃபைல் பண்ணணும். இந்த கமிஷனுக்கு, இந்த அத்தாரிட்டி கமிஷனுக்கு நீங்க அஃபிடவிட்டியா ஃபைல் பண்ணணும். நல்லா கேட்டுக்கோங்க. இந்த மாதிரி தாக்குதலுக்கு உள்ளான நபர்கள் ஒரு நோட்ரி பப்ளிக் அட்வொகேட் மூலியமாக ஸ்வான் அஃபிடவிட்டி நீங்க வந்து ஃபைல் பண்ணுங்க. கட்டாயமாக ஃபைல் பண்ணீங்கன்னா விசாரிங்க. சரி, இவங்க தவிர்த்து வேற யாரு வந்து இதை ஃபைல் பண்ணலாம்? இப்ப கஸ்டடியில ஒருத்தர் இறந்து போயிட்டாரு, இல்ல ஒரு தந்தையார் தாக்கப்படுறாங்க, இல்ல தாயார் தாக்கப்படுறாங்க, இல்ல மகன் தாக்கப்படுறாங்க, இல்ல அண்ணன் தம்பி தாக்கப்படுறாங்க அப்படிங்க பட்சத்துல அவங்களால பண்ண முடியல அப்படின்னா இதை யாரெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. யாரு பண்ணலாம் அப்படின்னா, complaint can be received from the legal care and close relative of the victim. நல்லா புரிஞ்சுக்கோங்க. அந்த பாதிக்கப்பட்ட நபர்களின் அந்த பாதிக்கப்பட்ட நபர் விக்டிம் இருக்கார்ல, அவருடைய க்ளோஸ் ரிலேட்டிவ், அண்ணனுக்காக தம்பி பண்ணலாம், தம்பிக்காக அண்ணன் பண்ணலாம், இது மாதிரி அவங்களோட சித்தப்பா பெரியப்பா யாருக்காக ஒரு நபர் எடுத்து பண்ணலாம். அவர் தான் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கணும் அப்படிங்கிறது இங்க சட்டத்துல எங்கேயுமே சொல்லப்படல. காவல்துறை வந்து இல்ல பாதிக்கப்பட்ட நபர் தான் கொடுக்கணும் அப்படின்னா, சார் சட்டம் தெரியுமா தெரியாதா சார்? அந்த Police Reform Act two thousand தேர்ட்டீன்ல எங்க செக்ஷன் டுவெல்ல வந்து தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, அந்த complaint can receive from the legal care or close ரிலேட்டிவ்னு சொல்லியிருக்காங்க. அவர் தான் கொடுக்கணும் இல்ல, அவர் சார்ந்த நபர்களும் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ரெண்டாவது, இந்த புகார் மனுவை எடுத்த உடனே நீங்க வந்து எடுத்த உடனே விசாரிச்சிடக்கூடாது. இதுல உண்மைத்தன்மை இருக்கா அப்படின்னு பார்க்கணும்னு சொல்றாங்க. உண்மைத்தன்மை இருந்தால் பிரிவு பதிமூணின் படி, அதாவது அத்தியாயம் நாலு பிரிவு பதிமூணின் படி அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த பிரிவு பனிரெண்டின் படி வரக்கூடிய புகார் மனுவை நீங்க தீர விசாரணை செய்து அரசுக்கு பரிந்துரை செய்யணும். உண்மையிலே இப்படி நடந்திருக்கு, நடக்கல, இந்த மாதிரி விஷயத்த அவங்க செஞ்சிருக்காங்க, உண்மையிலே இங்க அப்படி ஒரு விஷயம் நடந்திருக்குன்னு சொல்லி அரசுக்கு நீங்க பிரிவு பதிமூணின் படி நீங்க பரிந்துரை பண்ணணும். பிரிவு பதினாலு, இதுதான் நிறைய நபர்களுக்கு உங்களுக்கு தேவைப்படும். ஏன்னா பிரிவு பதினாலு தான் டிஸ்ட்ரிக்ட் போலீஸ் கம்ப்ளைண்ட் அத்தாரிட்டி. இந்த தமிழ்நாடு காவல்துறை சீர்திருத்த சட்டம் ரெண்டாயிரத்தி பதிமூணு அத்தியாயம் நாலு பிரிவு பதினாலின் படி தான் நீங்க கம்ப்ளைண்டே கொடுக்கணும். அந்த பிரிவு பதினாலுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த போலீஸ் டிஸ்ட்ரிக்ட் போலீஸ் கம்ப்ளைண்ட் அத்தாரிட்டியோடைய சேர்பர்சன் வந்து பாத்தீங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர். டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் தான் சேர்பர்சனா இருக்காரு. அதோடைய மெம்பர் யாருன்னு பாத்தீங்கன்னா சூப்பரண்ட் ஆஃப் போலீஸ், நெக்ஸ்ட் வந்து அடிஷனல் சூப்பரண்ட் ஆஃப் போலீஸ், அவங்க எல்லாருமே அதுல மெம்பரா இருக்கிறாங்க. இதுதான் வந்து பாத்தீங்கன்னா பிரிவு பதினாலுல சொல்லப்பட்ட விதிமுறை. எந்த டிஸ்ட்ரிக்ட் அந்த டிஸ்ட்ரிக்ட் போலீஸ் கம்ப்ளைண்ட் அத்தாரிட்டியில இவங்கெல்லாம் மெம்பரா இருப்பாங்க. இவங்ககிட்ட தான் நம்ம புகார் மனு கொடுக்க போறோம். புகார் மனு கொடுப்பதற்கான வழிமுறை ஏற்கனவே நம்ம பிரிவு பன்னிரெண்டுல பார்த்தீங்க பாத்தீங்களா, அதே தான் இதுலயும் அப்படியே கொண்டு வந்திருக்காங்க. Tamil Nadu Police Reform Act two thousand thirteen, Tamil Nadu காவல்துறை சீர்திருத்த சட்டம் ரெண்டாயிரத்தி பதிமூணு அத்தியாயம் நாலு பிரிவு பதினஞ்சின் படி ஒரு காவல் நிலையம், ஒரு டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கக்கூடிய ஒரு காவல் நிலையத்திலேயே டிஎஸ்பி ஆபீஸ்லயே ஒரு நபர் வந்து அடிச்சு துன்புறுத்தப்படுறாரு, சீரியஸ் மிஸ்கண்டக்ட்க்கு உள்ளாக்கப்படுறாரு. அந்த சீரியஸ் மிஸ்கண்டக்ட்னா என்னன்னு சொன்னோம், காவல் நிலையத்தில் சித்திரவதைப்படுத்துவது, அடிப்பது, துன்புறுத்துவது, கொடுங்காயத்தை ஏற்படுத்துவது, விசாரணை என்ற பேரில் அவரை வந்து மனித உரிமை மீறலுக்கு ஆளாக்குவது, இந்த மாதிரி எல்லாம் பண்ணக்கூடிய அந்த காவல் நிலையத்தில் இறப்பு ஏற்படுவது, டெத்து, கஸ்டடியல் டெத்து. ரெண்டாவது பாத்தீங்கன்னா பெண்களுக்கான பாலியல் துன்புறுத்தல்கள், பாலியல் பலாத்காரங்கள் சம்பந்தமாக இருந்துச்சு அப்படின்னா சம்பந்தப்பட்ட நபர்கள் பிரிவு பதினஞ்சின் கீழ் நீங்க வந்து அந்த டிஸ்ட்ரிக்ட் லெவல் அந்த கம்ப்ளைண்ட் அத்தாரிட்டிக்கு நீங்க புகார் அளிக்கலாம். அதுல வந்து மாவட்ட ஆட்சியர் வந்து சேர்பர்சனா இருப்பாரு, காவல் கண்காணிப்பாளர் வந்து ஒன் ஆஃப் the member, அந்த அடிஷனல் சூப்பரண்ட் ஆஃப் போலீஸும் மெம்பரா இருப்பாரு. இதுல எந்த மாதிரி நீங்க புகார் கொடுக்கணும் அப்படிங்கிறது ஏற்கனவே சொல்லிட்டோம். ஃபார்ம் அப்டவிட்டியை வந்து ஒரு நோட்டரி பப்ளிக் மூலியமாக நீங்க கொடுக்கணும். நீங்க இது நார்மலான புகார் மனுவா கொடுக்க கூடாது, ஒரு நோட்டரி பப்ளிக் மூலியமாக நீங்க இதுல தாக்கல் பண்ணணும்னு சொல்லியாச்சு. அப்படி தாக்கல் பண்ணும்போது ஒருத்தர் இறந்துட்டார் அப்படின்னா அவருடைய லீகல் கேரும் இதை எடுத்து பண்ணலாம்னு நம்ம சொல்லியாச்சு. இப்படி பிரிவு பதினஞ்சின் படி வரப்பட்ட புகார் மனுக்களை பிரிவு பதினாறின் படி நீங்க தீர விசாரணை செய்யணும். அந்த டிஸ்ட்ரிக்ட் போலீஸ் கம்ப்ளைண்ட் அத்தாரிட்டி வந்து தீர விசாரணை செய்து உண்மைத்தன்மை இருக்கு அப்படின்னா அதை கட்டாயமாக இவர் இந்த மாதிரி செஞ்சிருக்காருன்னு சொல்லி கவர்மெண்ட்டுக்கு பரிந்துரை பண்ணணும். இல்ல அப்படின்னா அந்த மனுவை டிஸ்போசல் செய்யலாம். அதுக்கு என்ன சொல்றாங்க அப்படின்னா, எப்படி விசாரணை நடத்தப்பட்டிருக்கணும், அவரு ஒரு விசாரணைக்காக கூட்டு போகக்கூடிய ஒரு கைதியோ இல்ல விசாரணை நபரை எப்படி நடத்தப்பட்டிருக்கணும் அப்படின்னா, மனித உரிமைகள் பாதுகாப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணு அவங்க பின்பற்றி இருக்கணும், போலீஸ் ஸ்டாண்டிங் ஆர்டரை பின்பற்றி இருக்கணும். இல்ல அப்படின்னா judicial proceeding or enquiry under the commission of enquiry act nineteen fifty two, அந்த விசாரணை சட்டம் இருக்கு பாத்தீங்களா, அந்த விசாரணை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு அவர்கள் கட்டாயமாக பின்பற்றி விசாரணை செஞ்சிருக்கணும். அப்படி விசாரணை என்ற பேர்ல இதெல்லாம் அத்துமீறி செஞ்சாங்கன்னா அவங்க மீது நீங்க புகார்கள் அளிக்கலாம் சொல்லுது. இதுல நம்ம ஏற்கனவே நான் ஒண்ணு சொன்னேன் சார், லான்னா டிஜிபி ஓகே, மாவட்ட ஆட்சியர் ஓகே, சூப்பரண்டா போலீஸ் ஓகே, ரெண்டாவது பாத்தீங்கன்னா அந்த additional D G P A D G P law and order okay, எல்லாம் கரெக்ட். இதுல கிரைம் பிரான்ச் இன்வெஸ்டி அந்த intelligence crime crime branch A D G P எதுக்கு சார் உள்ள வந்தாருன்னு நீங்க எல்லாரும் கேட்டிருப்பீங்க. ஃபர்ஸ்டே நான் சொன்னேன் அவர் எதுக்காக உள்ள இருக்கிறாரு அப்படின்னு. நீங்கள் கொடுக்கக்கூடிய புகார் மனுக்களை நம்ம அனுப்புறோம் பாத்தீங்களா, புகார் மனுக்களை, அந்த புகார் மனுவை குறைந்தது ஆறு மாதத்துக்குள் அது சம்பந்தமாக ஒரு முழுமையான ஒரு விசாரணை, நல்லா கேட்டுக்கோங்க, தவறு எங்க நடக்கு அப்படின்னு. அந்த அந்த ஏடிஜிபி இருக்க பாத்தீங்கன்னா crime branch, intelligence crime branch A D G P தான் அதுக்கு ஒரு விசாரணை அறிக்கையை தாக்கல் பண்ணணும். அவர் தான் அதை முழுமையாக ஆராய்ஞ்சு விசாரணை பண்ணணும். அவர் தான் அந்த புகார் மனு மீது உண்மைத்தன்மை இருக்கா இல்லையான்னு சொல்லி ஆறு மாசத்துல அவர் ஒரு டீம் ஃபார்ம் பண்ணி ஒரு விசாரணை அறிக்கையை தாக்கல் பண்ணி கவர்மெண்ட் கொடுக்கணும். இதுதான் அவருடைய பணி. இது சம்பந்தமாக நீங்க நீதிமன்றத்துல வழக்கு தொடுக்க போறீங்கன்னா கட்டாயமா நீங்க ஒரு புகார் மனு கொடுக்குறீங்க, இந்த டிஸ்ட்ரிக்ட் போலீஸ் கம்ப்ளைண்ட் அத்தாரிட்டிக்கோ இல்ல ஸ்டேட் கம்ப்ளைண்ட் போலீஸ் கம்ப்ளைண்ட் அத்தாரிட்டிக்கோ ஒரு புகார் மனு கொடுக்குறீங்க. புகார் மனு விசாரணை செய்யப்படல அப்படின்னா நீங்க உயர் நீதிமன்றத்தை நாடுற நபராக இருந்தால் டிஜிபியை நீங்க சேர்ப்பீங்க, அந்த ஹோம் செக்ரட்டரி சேர்ப்பீங்க, எஸ்பி சூப்பரண்டா போலீஸை சேர்ப்பீங்க. எல்லாத்தையும் சேர்க்கும் போது இந்த A D G P crime branch, intelligence crime branch அவரவும் நீங்க ஒன் ஆஃப் the ரெஸ்பாண்டா சேர்க்கணும். இதை யாரும் சொல்ல மாட்டாங்க. காரணம் என்னன்னா அவருக்கு தான் அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கு. இது எப்படி அவருக்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நம்ம பாத்தீங்கன்னா, ஏற்கனவே ஒரு சட்டம் இயற்றப்பட்டால் ஒரு விதிகள் இருக்கும், ஒரு ஆக்ட் இருந்தா ஒரு ரூல்ஸ் இருக்கும். ஏற்கனவே நம்ம நிறைய பார்த்தோம், பட்டா பாஸ்புக் சட்டம் அப்படின்னு பார்த்தோம், அதே பட்டா பாஸ்புக் விதிகள்னு பார்த்தோம். இது மாதிரி விதிகள், குற்ற விசாரணை முறை சட்டம் இருக்கும், குற்ற விசாரணை முறை விதிகள் இருக்கும். ஒரு சட்டம் இருந்தால் ஒரு விதி இருக்கும். அதே மாதிரி இப்ப இது வந்து போலீஸ் ரீஃபார்ம் ஆக்ட் two thousand thirteen சொன்னோமா, இதை நடைமுறைப்படுத்துவதற்காக Police Reform Rules two thousand twenty two அப்படின்னு ஒண்ணு கொண்டு வந்தாங்க. அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரூல்ஸ்ல பிரிவு பத்தொன்பதுல தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. அவர் அந்த கிரைம் பிரான்ச் ஏடிஜிபி வந்து எப்படி அதை விசாரணை செய்யணும், எப்படி அறிக்கை தாக்கல் பண்ணணும், அந்த சம்பந்தப்பட்ட நபருக்கு தெரியாம எப்படி அதை விசாரணை செஞ்சிருக்கணும், எவ்வளவு காலத்துக்குள் விசாரணை செஞ்சிருக்கணும் அப்படின்னு. இது சம்பந்தமான காணொலியை நம்ம நாளைக்கு பார்க்கலாம். அடுத்த காணொலியில நம்ம மீண்டும் அந்த ரீஃபார்ம் ரூல்ஸ் என்ன, இந்த போலீஸ் ஆக்ட் பார்த்தாச்சு, ரீஃபார்ம் ரூல்ஸ் என்ன என்பதை நம்ம அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம். நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி. நன்றி.